2015ல வந்துட்டு தனி ஒருவன் படம் ரிலீஸ் ஆச்சு. அந்த படம் வந்துட்டு ஜெயம் ரவி அவரோட கரியர்ல வந்துட்டு ரொம்ப கம்பேக்னே சொல்லலாம். இப்போ என்னன்னா 2023ல வந்துட்டு தனி ஒருவன் 2 நாங்க வந்துட்டு படப்பிடிப்பு ஸ்டார்ட் பண்ண போறோம்னு ஒரு வீடியோ கிளிப்போட அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. படம் ஸ்டார்ட்டே பண்ணல. இப்போ ரெண்டு பேரும் தொக்கா வந்து ஒரு ஸ்டேஜ்ல மாட்டிக்கிட்டாங்க. அப்போ வந்துட்டு ஆங்கர் கேக்குறாங்க, தனி ஒருவன் 2ஓட அப்டேட் என்ன சொல்லுங்க அப்படின்னு. அதுக்கு வந்துட்டு அந்த படத்தோட டைரக்டர் மோகன் ராஜா வந்து சொல்றாரு, நல்ல வேளை நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கும்போது இந்த கேள்வியை கேட்டீங்க, எங்க ரெண்டு பேரோட கரியர்லயே ரொம்ப இம்பார்ட்டன்டான மூவி தனி ஒருவன் மூவி. ஸோ நாங்களே வந்துட்டு அதுக்காக ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ என்னன்னா அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணும்போது பக்கத்துல இருக்க அவங்க அர்ச்சனா ப்ரொடியூசர் அவங்க வந்து பேச ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி ஆமா நான் கூட அந்த படத்துக்காக தான் வந்துட்டு விருதுலாம் வாங்கியிருக்கேன். ஸோ என்ன பார்த்தீங்கன்னா தனி ஒருவன் பார்ட்டை விட தனி ஒருவன் 2 ட்விஸ்ட்டுன்னு ரொம்ப சூப்பரா பிரம்மாண்டமா எடுக்க போறாங்களாம்.
தனி ஒருவன் ஃபர்ஸ்டே வந்து ரொம்ப பிரம்மாண்டமா இருந்தது.
ஆமா, இப்போ
ரெண்டாவது இது வந்து இன்னும் அதிபயங்கரமா இருக்கும்
அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பா விரைவில் வந்துட்டு உங்களுக்கு அதற்கான அப்டேட்டை நான் உங்களுக்கு வந்துட்டு ட்ரீட் மாதிரி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸ்டேஜ்ல.
ஏற்கனவே வந்து ஜெயம் ரவியை சுற்றி நிறைய கான்ட்ரவர்சி ஓடிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் இப்படி ஒரு திரைப்படம் வந்தால் அவருக்கு மிகப்பெரிய ஒரு கை கொடுக்கக்கூடியதாக அது இருக்கும்.
ஆமா ஆமா, ஏன்னா தனி ஒருவன் படம் மாதிரி அவருக்கு வேற எந்த படமுமே கம்பேக்கா இல்லை.
ஆமாம்.
ஸோ கண்டிப்பா தனி ஒருவன் 2 வந்துட்டு அவர் கரியர்ல நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போகும்னு சொல்லலாம்.
இப்போ ரீசெண்டாக வெளிவந்து ரொம்ப எதிர்பார்ப்போட வந்ததில் வந்து ரெண்டு படங்கள். ஒன்று வந்து மாமன், இன்னொன்று வந்து நம்ம டிடி நெக்ஸ்ட் லெவல் சந்தானம் அவர்களுடைய படம். அது கொஞ்சம் இடைவெளி தான் அவருக்கு. ஆனாலுமே ரொம்ப அதிகமாக எதிர்பார்த்தாங்க ரசிகர்கள். அவருடைய ரசிகர்கள் எல்லாமே நகைச்சுவையினுடைய ஒரு தேக்கம் ஏற்கனவே இருந்துட்டு இருக்கு தமிழ் திரைப்பட உலகத்தில் வந்து சினிமாக்கள் வந்து நகைச்சுவை இல்லை அப்படிங்கிற மாதிரி நிறைய பேச்சு வந்துட்டு இருக்கு. அந்த இடையில தான் இந்த திரைப்படம் வந்தது. ஆனால் மக்கள் வந்து எதிர்பார்த்த ஒரு ரெஃப்ளெக்ட் இதுக்கு வரல. ரிவ்யூ விஷயங்கள் எல்லாமே பெரிய அளவுக்கு இந்த திரைப்படத்துக்கு வரல. சொல்லப்போனால் வந்து இது ஒரு நாலாவது படம் இல்லையா?
ஆமா
அந்த ஹாரர் காமெடி திரைப்படம் வந்து சந்தானத்தினுடைய நாலாவது திரைப்படம். 2016 வந்து தில்லுக்கு துட்டு, இந்த பேயோடையே அவர் வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாரு இவ்வளோ வருஷமா.
ஆமா, அந்த தில்லுக்கு துட்டு ஃபர்ஸ்ட் பார்ட் வரும்போதே வந்துட்டு நல்ல ஒரு ஹிட் கொடுத்துச்சு. தொடர்ந்து அவர் கொடுக்குற படம், அது ரிலேட்டடா கொடுக்குற படம் எல்லாமே நல்லா வரவேற்பு இருந்துச்சு. ஆனா இந்த படம் என்னவோ அவரோட காமெடி அந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகல அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை பேய்கள் அவ வேற கை விட்டுட்டா என்னன்னு தெரியல. என்ன வழக்கமா வந்து அவர் வந்து ஒரு ஒரு பங்களா இருக்கும், அங்க போய் அவங்க வந்து ஏதாவது செய்கிறது, அந்த பேய்கள்கிட்ட இருந்து தப்பிக்கிறது, இந்த மாதிரி தான் நடந்துட்டு இருந்தது. இதுல வந்து திரையரங்குக்கு உள்ளால போய் திரைக்கு உள்ளாலேயே போய் இது பண்ற மாதிரி தான் அந்த காட்சிகள் எல்லாம் வந்து அமைச்சிருந்தாரு. அது சரியா ஒர்க் அவுட் ஆகல போல் இருக்கு. அதே ஒரு குழப்பமா இருக்கு.
ஏன்னா படத்துல அந்த கோவிந்தா சாங் வச்சிருந்தாங்கல்ல, அது ஒரு இஷ்யூ ஆனதுனால அந்த பாட்டை எடுத்ததுனால சந்தானம் வந்துட்டு ஒரு மூவி ரிவ்யூவர் அப்படின்றதே பதிவாகலன்றாங்க.
அப்படி வந்து சொல்லிட்டாங்க.
ஆனா இந்த பாட்டுக்கான ஒரு எதிர்ப்பு வரும்போதே, ஓ படம் நல்லா ஓடும் போல் இருக்க, இப்பவே எதிர்ப்பு வந்துச்சு, பெரிய அளவு பிரபலமாகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை வந்து இருந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னா இவர் கௌதம் வாசுதேவன் மேனன், அப்புறம் வந்து பெரிய பெரிய இயக்குனர்கள் எல்லாம் உள்ள கொண்டு வந்திருக்கார். செல்வராகவன், இவங்களெல்லாம் கொண்டு வந்து செல்வராகவனை பேய் ஆக்கிட்டாரு அவரு.
ஆமா, செல்வராகவன் அவரை மத்த படங்கள்ல வந்து ஒரு மாதிரி சீரியஸா அப்படி பார்த்து பழகிட்டோம். இந்த படத்துல அவர் காமெடி எல்லாம் பண்றாரு. இன்னும் ஒண்ணு, கௌதம் வாசுதேவன் எதுக்கு இந்த படத்துல நடிச்சாங்க? அதுவும் அந்த நெட்டிசன்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இவருக்கு எவ்வளவு கடன் இருக்குன்னு சொல்லுங்கப்பா, நான் கூட அதை அடைச்சிடுறேன், இவரை வந்து இந்த மாதிரி படத்தை பண்ண வேணாம்னு சொல்லுங்க.
இல்ல அந்த அளவு லெவலுக்கு இறங்கி போயிட்டாங்க மக்கள்.
ஆமா,
இன்னொன்னு வந்து இவர் வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தார், அந்த பாடி ஷேமிங், அந்த உடலை வச்சு நான் கிண்டல் பண்றதை வந்து நான் நிப்பாட்டிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இதுல அந்த படத்துல இல்லை. நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த ரெண்டு கடையில அவர் மாட்டிக்கிட்டாரா, அவருடைய வழக்கமான ஸ்டைல் வந்து அடிபட்டுருச்சான்னு தான் நான் நினைக்கிறேன்.
அதனால பீப்புளுக்கு வந்துட்டு அவர் கொடுக்குற காமெடி வந்துட்டு எடுபடலையான்னு பாக்குறவங்க எல்லாருமே இதை சொல்றது உண்டு.
ஆமாமா. அப்போ இது கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னு சொன்னா கலெக்ஷன் வந்து ரொம்ப குறைவாக இருக்கு, நெகட்டிவ்ல போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
ஓகே.
நீங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி இதை பேசுறதே இல்லை. இந்த ரிவ்யூலையும் துவக்கத்துல பேசினாங்க, அதுக்கப்புறம் இதை பற்றியான பேச்சுக்கள் இல்லை. இதுக்கு கூட வந்த மாமன் வந்து அப்படி கரண்டா வந்து பேசப்பட்டுட்டு இருக்கு, நல்ல ரிவ்யூ வந்துட்டு இருக்கு, நல்ல கலெக்ஷன் வந்துட்டு இருக்கு. பெரிய அளவில் வந்து நம்ம இவர் சூரி சாரோட இது வந்து அடுத்த ஒரு லெவல்ல வந்து போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க.
இதுல என்ன ஒரு ட்விஸ்ட்னா, சந்தானம் அவர்களும் காமெடி ஆக்டரா என்ட்ரி ஆனவர் தான், சூர்யா அவர்களும் காமெடி ஆக்டரா என்ட்ரி ஆனவர் தான்.
ம். ஆமா.
இவங்க ரெண்டு பேர் படமும் ஒரே நாள்ல ரிலீஸ் ஆனதுல பாத்தீங்கன்னா சூர்யாவோட படம் வந்துட்டு வசூல குவிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுவும் நிறைய ஸ்டேஜ்ல வந்துட்டு சூரிய ரொம்ப எமோஷனலா பேசுறாரு.
ஆமா.
இந்த மாதிரி நான் வந்துட்டு காலில் ஸ்லிப்பர் இல்லாம கூட நடந்துட்டு இருந்தேன், எனக்கு ஒண்ணுமே இருக்காது. ஆனா இன்னைக்கு நான் இந்த ரெட் கார்பெட்ல வரும்போது நான் நடந்து வரல, நீங்க எல்லாரும் என்ன கை தட்டி விசில் அடிச்சு எனக்கு உனக்கான மேடடா இது, நீ பேசுடா அப்படின்னு சொல்ற மாதிரி எனக்கு கூட்டிட்டு வந்து நீங்க விட்டீங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப எமோஷனலா பேசுறாரு.
இல்ல சூரியோட உங்களுக்கு கேரியர் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா அடுத்தடுத்த லெவலுக்கு போயிட்டு இருந்தார் அவர். காமெடியனாகவே வந்தா கூட விடுதலை 1, விடுதலை 2 எல்லாம் மிகப்பெரிய ஒரு படம். நீங்க அந்த சினிமா எடுக்கும் போதே இவர் செட் ஆவாரா இந்த படத்துக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த திரைப்படம் வந்த பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா மிகப்பெரிய அளவுல பேர் வாங்கி கொடுத்தது. அது விஜய் சேதுபதி 2ல எல்லாம் பிரமாதமான கேரக்டர் பண்ணியிருந்தாரு. ஆனாலும் கூட சூரிக்கான ஒரு இடம் வந்து தமிழ் ரசிகர்கள் வந்து கொடுத்தாங்க. இது இந்த மாமனை பொறுத்தளவில் சூரியோட கதை அது வந்து ஒரு பிரமாதமான விஷயம். இதுல சூரி இன்னுமே நிறைய கதை வச்சிருக்கிறார் போல் இருக்கு.
ஓ ஆமா, இவரு சொல்லியிருந்தார், லோகேஷ் கனகராஜ் அவர் சொல்லியிருந்தார். அவர் வந்து இப்ப ப்ரொடக்ஷன் கம்பெனி ஸ்டார்ட் பண்றாரு. சோ அவர்கிட்ட கதை சொல்றவங்க எல்லாருமே வந்துட்டு சூரி பண்ணுவாரா, சூரிக்காக நாங்க கதை வச்சிருக்கோம் அப்படின்னு கேக்குறாங்களாம். அந்த அளவுக்கு வந்துட்டு அவரோட இப்போ மார்க்கெட்ல சூரி தான் டாப்ல இருக்காரு. சோ அது ரொம்ப மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயமா இருக்கு.
நிச்சயமா, நிச்சயமாக. இவர் நம்ம சந்தானம் சார் வந்து இந்த பேய்களை எல்லாம் கைவிட்டுட்டு அப்புறமா ஒரு நிஜ உலகத்துக்கு வந்து சினிமாக்கள் எடுத்தா இனிமே நல்லா இருக்கும்னு தோணுது. அவருடைய போகக்கூடிய போக்கு நமக்கு அப்படிதான் இருக்கு. நம்ம இந்த நடிகர்கள் சொந்த கதை வச்சிருப்பாங்க. இந்த விஷயம் நம்ம பேசும்போது தான் உலகநாயகன் கமலஹாசன் வந்து அவருடைய கதையிலேயே தக் லைஃப் வந்து உருவாயிருக்கு. வழக்கமாகவே அவர்கிட்ட எப்பவுமே கதை ஸ்டாக் இருக்கும். நிறைய கதைகள் வந்து அவருடைய கையில இருக்கு. அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஆளவந்தான் திரைப்படமே அவருடையது தான், அவருடைய ஸ்கிரிப்ட் தான். என்ன சிக்கல் ஆகுதுன்னா, இவர் ஸ்கிரிப்டை யார்கிட்டையாவது கொடுத்து பண்ணா அது மிகப்பெரிய ஒரு படமா மாறுது. விக்ரம் கூட அப்படிதான். லோகேஷ் கனகராஜ் எடுத்த விக்ரம் கூட இவருடைய ஸ்டோரியை தான் அவர் வந்து டெவலப் பண்ணி எடுத்ததாக வந்து சொல்றாங்க. இப்போ அந்த வகையில வந்து மிகப்பெரிய பிரம்மாண்டமான எதிர்பார்ப்பை உருவாக்கி இருக்கு தக் லைஃப் திரைப்படம். சொல்லவே வேண்டாம், மணிரத்னம் சார் ரொம்ப நாளைக்கு பிறகு, நாயகனுக்கு பிறகு வந்து கமல் சாரோட இணைகிறாரு. இன்னொன்று எஸ்டிஆர் பொறுத்தளவில் வந்து உங்களுக்கு நல்ல கேரக்டர் கொடுத்தா அருமையாக பண்ணக்கூடியவர். இதில் வந்து கெட்டப்பே வேற மாதிரி இருக்கு. அது மாதிரி இந்த ப்ரமோஷனுக்கான மேடைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா, நான் தான் இனிமே ரங்கராய சக்தி வேல் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுறாரு. அது வந்து எனக்கு பிறகு நீதான்ப்பா அப்படிங்கிற மாதிரி கமலஹாசன் சொல்ற மாதிரியே, சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி எடுத்து கொடுக்குற மாதிரியே இருக்கு. இதுல முத்தக்காட்சி இருக்கு, வழக்கமான கமலஹாசனுடைய லிஃப்ட் லாக் எல்லாம் இருக்கு. ரெண்டு கதாநாயகிகள் அபிராமி இருக்காங்க, த்ரிஷா இருக்காங்க. கிண்டலும் கேலியுமா கூட எதிர்வினைகள் வந்து இதுல வந்து நடந்துட்டு இருக்கு. ஏஆர் ரஹ்மானுடைய மியூசிக் சொல்லவே வேண்டாம். உங்களுக்கு இந்த ட்ரெய்லரை வந்து ஒரு பெரிய ஒரு கதையை சொல்ற மாதிரி இருக்கு. மிகப்பெரிய பிரம்மாண்டமான எதிர்பார்ப்பை வந்து உருவாக்கியிருக்கு. இனி ஒரு மாசத்தினுடைய காத்திருப்பு இருக்குல்ல, அது மிக ஒரு அது ஒரு அது வரைக்கும் திருவிழா தான், அன்றாடம் திருவிழா தான். அன்றாடம் வந்து அப்டேட் வந்துட்டு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா விண்வெளி நாயகன் அப்படின்னு சொல்லி பாடல் வந்து வெளியிட்டிருக்காங்க. பெரிய அளவுக்கு பிரம்மாண்டமாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
அது மட்டும் இல்லாம நேத்து என்ன பண்ணாங்கன்னா, இன்ஃப்ளூயன்சர்ஸ், அதாவது இப்போ இருக்க தயாரிப்பாளர்களா இருக்கட்டும், இயக்குநர்களா இருக்கட்டும், அவங்களோட ஃபோக்கஸ் ஃபுல்லா வந்துட்டு இன்ஸ்டாகிராம் தான்.
ம்
ஸோ அங்க இருக்கிற இன்ஃப்ளூயன்சர்ஸ் எல்லாரையுமே கூப்பிட்டு வச்சு நேத்து வந்து ஒரு ஈவெண்ட் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு இன்ஸ்டால தக் லைஃப், கமல்ஹாசன், த்ரிஷா இவங்களா தான் ட்ரெண்டிங்கு. ஸோ அது ரொம்ப எல்லாருமே வந்துட்டு அந்த வீடியோ போட்டு பயங்கரமா கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாருமே பெரிய ஒரு எதிர்பார்ப்போட இருக்காங்க தக் லைஃப் படத்துக்கு.
நிச்சயமா நிச்சயமா.
இன்னொன்னு என்ன சொல்லணும்னா, இப்போ நம்ம தலைவர் ரொம்ப நாளா வந்துட்டு அவர் கூட ஃப்ரெண்டா இருந்த எல்லாருக்குமே கல்யாணம் ஆயிடுச்சு. எப்பப்பா இவருக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்லும்போது, நான் வந்து நடிகர் சங்கம் அந்த கட்டிடத்தை கட்டினதுக்கு அப்புறம் தான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு.
நடிகர் சங்க கட்டிடத்துக்காக கல்யாணத்தையே நிப்பாட்டி வச்சவர்.
ஆமா, இப்போ என்னன்னா அவருக்கு கல்யாணம்னு சொல்றாங்க.
அவர் என்ன சொல்றாருன்னா, பொண்ணெல்லாம் பார்த்தாச்சு, எல்லாம் ஓகே ஆயிடுச்சு, ஒரு மாத காதல், நான் வந்து இன்னும் ஒரு 4 மாசத்துல கல்யாணம் பண்ற போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஐயோ!
இதுக்கு என்ன ஒரு விஷயம் என்னன்னா, நடிகர் சங்க அந்த கட்டிடம் வந்துட்டு கட்டிட்டு இருக்காங்க.
ஆமா.
சோ அது ஒரு பக்கம் விறுவிறுப்பா போக, இந்த பக்கம் வந்துட்டு இப்படி போயிட்டு இருக்கு. யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம விஷால் அவர்கள் தான். சோ விஷால் அவர்கள் கல்யாணம் பண்ண போறாருன்றது இப்ப பரபரப்பா பேசப்பட்டிருக்கு.
நிச்சயமா. அவரை சுத்தி நிறைய சர்ச்சைகள் ஓடிட்டு இருந்தது.
ஆமா
ஸ்டேஜ்ல மயங்கி விழுந்துடுறாரு, ஏதோ பிரச்சனை இருக்கு உடல் ரீதியாக.
ஆமா, கை நடுக்கத்தோட இருக்காரு.
ஆமா ஆமா, அப்படி நிறைய விஷயங்கள் வந்தது.
ஆமா.
அவரு கல்யாணம் பண்றது ரொம்ப சந்தோஷமான விஷயம்தான்.
இன்னொன்னு, இவர் கல்யாணம் யார பண்ண போறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா தன்ஷிகா அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஆனா அது இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. சோ இல்லைங்க, அப்படி பேசப்படுதுங்க.
இல்ல, நீங்களே சொல்றீங்களா இது?
நான்லாம் சொல்ல, நான் இந்த நியூஸை படிக்கும் போது கீழே வந்து ஒரு தன்ஷிகா அப்படின்னு சொல்லப்படுறாங்க அப்படின்னு நியூஸ் வந்துச்சு.
இல்ல, நமக்கு இந்த நெட்ல பார்த்தோம்னா பக்கத்திலே வேற ஏதாவது போட்டோ இருக்கும், அதை பார்த்துட்டு நீங்க ஏதாவது சொல்லிட்டீங்களா?
இல்ல இல்ல இல்லைங்க, வேணும்னா பாருங்க, மேபி நாளைக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா அப்புறம் நீங்க என்ன பண்ணுவீங்க? சோ அதனால இது வந்துட்டு கொஞ்சம் பரபரப்பா எல்லாரும் நியூஸ்க்கு, அதாவது விஷால் அவர்கள் கல்யாணம் பண்ண போறாங்க அப்படின்றது எல்லாருமே கொஞ்சம் சந்தோஷமா.
சரி. நிச்சயமாக விஷால் வந்து நல்ல வாழ்க்கை வந்து விஷாலுக்கு அமையட்டும்.
ஆமா, அடுத்தடுத்த
திரைப்படத்துறையில அவரு மேலும் மேலும் அடுத்தடுத்த சாதனைகளை வந்து புரியட்டும் நிச்சயமாக.
சரி, ஓகே. இப்போ நம்ம வந்து ஹீரோவோட கல்யாணத்தை பத்தி பார்த்தாச்சு. இப்போ தமிழ் சினிமால இவங்க 2 பேர் தான் மார்க்கெட்ல டாப்ல இருக்காங்க.
யாரு?
மத்த ஹீரோயின்ஸ் எல்லாருமே போயிட்டாங்க, இனிமே இவங்களை வச்சுலாம் படம் பண்ண முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு.
அதான் யாரு ரெண்டு பேரு?
யாருன்னு பாத்தீங்கன்னா மமிதா பைஜியும் கயடு லோகரும். இவங்க 2 பேரும் ஹீரோயின்ஸ். இவங்க 2 பேர் தான் வந்துட்டு இப்போ தமிழ் சினிமால டாப்ல இருக்காங்க. அதுவும் மமிதா பைஜு இப்போ வந்துட்டு சூர்யா அவரோட படத்தை நடிக்கிறாங்க. யாருன்னா வெங்கி அட்லூரி எடுக்கிற அந்த படத்துல வந்து சூர்யாவுக்கு ஜோடியா வந்துட்டு மமிதா பைஜு நடிக்கிறாங்க. அதுக்கான பூஜை எல்லாம் வந்துட்டு ஹைதராபாத்ல இப்போ இன்னைக்கு நடந்திருக்கு. ஸோ அதுக்கான போட்டோ வீடியோஸ் எல்லாமே இப்போ ட்ரெண்டிங்ல போய்கிட்டு இருக்கு.
இல்ல, இதன் பேரு மமிதா மாதிரி எனக்கு கேக்குது காதுல.
ஆமா, மமிதா பைஜு தான் அவங்க பேரு.
ஓ, மமிதான்னு ஏற்கனவே ஒரு நடிகை இருந்தாங்க, அது மாதிரி கேட்டது.
அப்படி சொல்றீங்க. ஸோ இவங்க வந்துட்டு பாத்தீங்கன்னா நம்ம ஊரு இல்ல, இவங்க வந்து மலையாளம், தெலுங்கு அப்படிதான். பட் இங்க இருக்கிற ஹீரோயின்ஸ்க்கு என்ன மார்க்கெட் இல்லையா, ஏன் யாருமே வந்துட்டு இங்க இருக்க ஹீரோயின்ஸை நடிக்க விட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு ஒரு பக்கம் பேச்சு போயிட்டு இருந்தாலுமே இருக்கிற படம் எல்லாமே பாதி மமிதா பைஜிக்கும் பாதி கயடு லோகருக்கும் போய்கிட்டு இருக்கு.
பிரிச்சு எடுத்துட்டாங்களா?
திருச்சி இப்போ ஏகப்பட்ட படத்தை வந்து கைவசம் வச்சிருக்காங்க 2 பேரும்.
ம் ம் ம்.
அதுவும் இப்போ வந்து ஹைதராபாத்ல இவங்களுக்கு பூஜை போட்டாச்சு. இந்த கயடு லோகர்
இவங்களுக்கு பூஜை போட்டாங்களா? ஓ,
மமிதா பைஜிக்கு, சாரி, பட பூஜை போயிடுச்சுன்னு சொல்றேங்க.
சரி சரி சரி,
மமிதா பைஜிக்கு பட பூஜை இப்போ இன்னைக்கு ஹைதராபாத்ல அது பிரம்மாண்டமா நடந்து முடிஞ்சிருச்சு.
ஓகே. ம்.
ஸோ அடுத்ததா கயடு லோகர் அவங்க வந்து பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து ஜிவி பிரகாஷ் அப்படின்னு பெரிய பெரிய டாப் ஹீரோ கூட நடிச்சிட்டு இருக்காங்க. அதுவும் அவங்க ஒரு படத்துக்கு வந்துட்டு 1 கோடி வாங்கிட்டு இருக்காங்களாம் சம்பளமா. இன்னொன்னு அடுத்ததா யார் கூட பண்ண போறாங்கன்னா சிம்பு தனுஷ் கூட தான் படம் பண்ண போறாங்க. அதுவும் தமிழ் சினிமால இருக்க ஆக்டர் எல்லாம் எனக்கு கயடு லோகர் தான் வேணும்னு அடம் பிடிக்கிறாங்களாம்.
ஐயோ, இல்ல இது யாரு உருவாக்குறதுன்னு தெரியலையே.
அவங்க கூட தான் நான் நடிப்பேன். ஏங்க அப்படிதாங்க பேசிக்கிறாங்க.
அது ஏன்னா ரெண்டு பேருமே படத்தை வந்து பிரிச்சுக்கிறாங்க. ஸோ முக்காவாசி படம் வந்துட்டு அங்க போயிட்டு இருக்கு. அதுவும் கயடு லோகருக்கு பாதி படங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
ஆமா.
ஃபர்ஸ்ட் லுக் வெளியில வந்துருச்சு.
ஓ!
ஸோ என்னென்ன ஹீரோ கூட நடிக்க போறாங்க அப்படின்ற லிஸ்ட் வெளியில வந்துருச்சு. ஸோ அதனால வந்துட்டு எனக்கு கயடு லோகர் தான் வேணும்னு அடம் பிடிக்கிறதா ஒரு பேச்சு போய்கிட்டு இருக்கு.
ஆமா. 4 பேரு 4 விதமா பேசுவாங்க. அப்படிதான் தோணுது.
சரி, ஓகே, அப்படிதாங்க.
இப்போ வந்து இவர் அமரன் படத்துக்கு பிறகு சிவகார்த்திகேயனுடைய இது பராசக்தி, நம்ம நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த திரைப்படத்தினுடைய முதல் திரைப்படத்தினுடைய பேர், அந்த பேர்லேயே வந்து எடுக்கிறாங்க இந்த திரைப்படத்தை. இதில் வந்து கடுமையான உழைப்பை வந்து அவர் சிவகார்த்திகேயன் வந்து செலுத்திட்டு இருக்கிறாரு. உங்களுக்கு சண்டை காட்சிகள் எல்லாம் டூப் போடாமல் அவரே வந்து நடிச்சிட்டு இருக்கிறாரு. இதனுடைய ஸ்டன் மாஸ்டர் வந்து சுப்ரீம் சுந்தர் தான் இதனுடைய ஸ்டன் மாஸ்டர். சுப்ரீம் சுந்தர் வந்து விடாமுயற்சி, துணிவு, குட் பேட் அக்லி இந்த மாதிரியான பிரம்மாண்டமான திரைப்படங்களுக்கெல்லாம் சண்டை காட்சி அமைச்சவர். மிகப்பெரிய அளவில் பேர் வாங்கினவர் சண்டை காட்சிகளுக்கு. இப்போ வந்து இந்த திரைப்படத்துக்கும் அவர் தான் வந்து சண்டை காட்சிகள் அமைச்சிட்டு இருக்கிறாரு. இதில் வந்து சிவகார்த்திகேயன் அவர்கள் டூப்பு போடாமல் நானே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பண்ணி ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
அச்சச்சோ.
ஆமாம், அவருடைய கைக்கு என்ன இவ்வளோ அச்சச்சோ.
இல்லைங்க, ஒரு ஆக்டர் டூப் போடாம நடிக்கிறாரு, ரொம்ப வரவேற்க விஷயம்.
ஆமாம்
ஏன்னா இப்ப யாருமே அது மாதிரிலாம் பண்றது இல்லல்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
சோ இவர் வந்து மேல இருந்து இப்படி கீழே விழுந்துட்டு இப்படி ஆயிட்டாருன்னு சொல்லும்போது கஷ்டமா இருக்குல்ல.
ஆமாம், நிச்சயமா. இது வந்து சுதா கொங்கரா அவங்களுடைய திரைப்படம். ஏற்கனவே நிறைய படங்கள் வந்து இவங்க வந்து இறுதி சுற்று கொடுத்துருக்குறாங்க, சூரரை போற்று கொடுத்துருக்குறாங்க.
இறுதி சுற்றுலா கொடுத்துருக்காங்க.
இதுக்கு வந்து மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. ஜெயம் ரவி வந்து முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு இருக்கிறாரு.
ஆமா,
அவர் வில்லனா என்ன கேரக்டர் அப்படிங்கிறது இன்னுமே நமக்கு தெரியல.
ட்ரைலர் ரிலீஸ் ஆகும்போது எல்லாருமே ஒரே பரபரப்பா பேசப்பட்டுட்டு இருந்தது.
ஆமா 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 ஆமா.
ஸோ இதுல வந்துட்டு முரளி அவருடைய மகன் அதர்வா, அவர் வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட் மாதிரி வேற நடிக்கிறாரு. அவர் ஒரு மாதிரி பார்க்கவே லுக் வைஸா ரொம்ப சூப்பர் கெட்டப்ல வேற இருக்காரு.
அவர் எப்படி சின்ன ஆளாக்கிட்டாங்கன்னு தெரியல.
ஏன்னா அவர் தாடி எடுத்தாலும் சின்ன ஆளா ஆயிடுவார் போல இருக்கு.
ஸ்கூல். ஆமா ஆமா ஆமா
ஸோ அதனால படம் வந்துட்டு நல்ல ஒரு எதிர்பார்ப்புல தான் இருக்கு. ஆனா இதுக்கு நடுவுல இவருக்கு இப்படி அடிபட்டிருக்கும் போது கஷ்டமா இருக்கு.
ஆமா, இப்படி ஆயிருச்சு. ஆன பிறகுமே கூட அவர் வந்து தொடர்ந்து நடிச்சிட்டு இருந்திருக்கிறாரு. அப்புறம் ஹாஸ்பிட்டல் போகும்போது நீங்க நிச்சயமாக ஒரு 10 நாளைக்கு வந்து ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால வந்து மற்ற நடிகர்கள் பங்கேற்கக்கூடிய காட்சிகளை வந்து இப்ப திரைப்படமாக்கிட்டு இருக்காங்க.
ஓகே ஓகே. அப்போ படம் வந்துட்டு நல்லா ஒரு சூப்பரா வரும்னு, ஏன்னா பயங்கரமான ஹார்ட் ஒர்க்ல இருக்கு.
இப்படிதான் நிச்சயமா. ஆமாமா, ஏற்கனவே வந்து இது வந்து பெரிய அடுத்தடுத்த சிவகார்த்திகேயனுடைய அடுத்த மிகப்பெரிய எதிர்பார்ப்புல இருக்கக்கூடிய திரைப்படம் வேற இது.
ம் ம்
நிறைய இனி நம்ம எதிர்பார்க்கலாம் இந்த திரைப்படத்தை பற்றி அப்டேட்டுகள்.
இப்போ வந்துட்டு தமிழ் சினிமால வந்துட்டு இப்போ நிறைய இந்த டிவோர்ஸ் அப்புறம் அது பத்தின ஒரு சர்ச்சையெல்லாம் போய்கிட்டு இருக்கு. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஜெயம் ரவி அவரோட சர்ச்சை ரெண்டு பேரும் மாறி மாறி அவங்களோட பர்சனல் விஷயங்களை வந்துட்டு ஷேர் பண்ணிக்கிறாங்க. ஸோ இங்க இப்படி போயிட்டு இருந்தாலுமே பாலிவுட்ல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இவங்க டிவோர்ஸ் வாங்கிட்டாங்கப்பா அப்படி பேசப்பட்டவங்க தான் யாரும் பாத்தீங்கன்னா ஐஸ்வர்யா ராய் அண்ட் அபிஷேக் பச்சன். இவங்க ரெண்டு பேரும் தனியா தான் எல்லா ஈவெண்ட்டுக்கும் போயிட்டு இருந்தாங்க, தனியா தான் வந்துட்டு டிராவல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால கண்டிப்பா இவங்க டிவோர்ஸ் வாங்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு பயங்கரமா பேசப்பட்டிருந்தது. இப்ப என்னன்னா இவங்க ரெண்டு பேரும் எல்லா ஈவெண்ட்டையும் ஒன் அட்டன் பண்றாங்களா அவங்க பொண்ணோட சேர்ந்து.
ஓ! அப்படி செய்யக்கூடாதே.
ஆனா அட்டன் பண்றாங்க.
ஆ.
ஸோ அது மட்டும் இல்லாம கடந்த 17ஆம் தேதி வந்துட்டு ஒரு திருமணத்துல வந்து அட்டன் பண்ணியிருக்காங்க. அந்த திருமணத்துல வந்துட்டு ஆல்ரெடி இவங்களுடைய பாட்டு தான் கஜரேரா அப்படின்னு சொல்லி ஒரு சாங். அந்த சாங்க்கு இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து டான்ஸ் ஆடி இருக்காங்க. ஸோ இதனால என்னன்னா இவங்க ரெண்டு பேருக்கு விவாகரத்து அப்படின்ற ஒரு பேச்சுக்கு வந்து அவங்க முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி அந்த பாலிவுட் வட்டாரத்துல வந்து பேசிக்கிறாங்க.
ம். அது நல்லதுதான். இந்த முற்றுப்புள்ளி வச்சு பேசுறது.
ஆமா.
ஏன்னா, சாதாரண மக்களுடைய வாழ்க்கையில வரக்கூடிய சிக்கல்கள்ல யாரும் பேசுறதில்ல. ஒரு நடிகருக்கு, நடிகைக்கு இந்த மாதிரியான வாழ்க்கையில சிக்கல்கள் வரும்போது, இல்லைன்னா டைவர்ஸ் மாதிரியான வரும்போது, இது மிகப்பெரிய பேசுபொருளாகி, திரைப்படத்துறையே இப்படிதான் நடந்துட்டு இருக்கு துறையில அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேச.
ம். ம். ஆமா. பாவம் இப்ப வேற வந்து ஜெயம் ரவியும் அந்த அவங்களுடைய ஒய்ஃப் ஆர்த்தி அப்புறம் இன்னொருத்தவங்க கனிஷா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே பிரச்சனையா போயிட்டு இருக்கு. அதுதான் எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க செய்யறாங்க.
ஆமாமா. சரி, அவங்க குடும்ப விவகாரம் அவங்க பார்த்துக்கட்டும்.
ஆமா.
இனிமே யாருக்காவது டைவர்ஸ் இருக்கா? யாராவது ஏதாவது குடும்பங்கள் சேருதா? என்னென்ன திரைப்படம்?
இல்ல அந்த மாதிரி இல்லாம அடுத்தடுத்த மூவியோட அப்டேட்ஸை பத்தி, அதுவும் சுவாரஸ்யமான தகவலை பத்தி இன்னும் நம்ம வந்து அடுத்த வீடியோல நம்ம வந்துட்டு அதை பத்தி பேசுவோம்.
நிச்சயமாக வரக்கூடிய வாரங்கள்ல வந்து அருமையான திரைப்படங்கள் வந்து வெளிவருது. அதை பற்றியும் நம்ம தொடர்ந்து பேசுவோம்.
கண்டிப்பா பேசுவோம்.
நன்றி.
வணக்கம்.
நன்றி.